ஓம் சுமுக கணபதயே நமः. ஓம் கணபதயே நமः. ஓம் தூமகேத கணபதயே நமः. ஓம் பாலச்சந்திர கணபதயே நமः. ஓம் வக்ரதுண்ட கணபதயே நமः. ஓம் சூர்பகர்ண கணபதயே நமः. ஓம் ஹேரம்ப கணபதயே நமः. ஓம் ஸ்கந்தமூல கணபதயே நமः. ஓம் சித்திபூர்த்தி வல்லபாம்பிக மகாகணபதியம் பவஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. சர்வஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஈசானஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. உக்ரஸ்ய தேவஸ்ய நமः. பீமஸ்ய தேவஸ்ய மறுபடியும் சுக்லாம் ஸ்ரீ பார்வதியாజ్ఞா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சிகினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவாः ஸ்ரீ லக்ஷ்மி பதே கௌரி பதே தேவம் ஸ்மராமி. அத்ய கரிஷ்யமானஸ்ய கர்மணः சிவ சிவ சம்போராஜ்ஞ பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः ஸ்ரீஜவரார்த்த சைலவராக கல்ப வைவஸ்வதமன்வந்தர அஷ்டாவிंशतितमे கலியுகே பிரதமே பாதே ஜம்போத்வீபே பாரதவர்ஷ பரதகண்ட ஆயாः दक्षिणे भारतवर्षाब्दे अस्मिन् वर्तमानाः விவகாரிகா பிரபாகர சம்வத்சராணாं मध्ये श्रीमदनाम संवत्सरयुक्तायां सुवर्णनक्षत्र शुभयोग शुभकरण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्यां सह कुटुम्बानां स्थैर्य वीर्यवजय आयुरारोग्य ऐश्वर्याणां इष्टकाम्यां सिद्ध्यर्थम् आदित्यादि नवग्रहदोषपीडा परिहारार्थं नवानां ग्रहाणाम् आयुर्वेदा सिद्ध्यर्थम् अपमृत्यु परिहारार्थं विक्रमेर्थं समस्तदोष निवारणार्थम् आयुष्यम् आरोग्यं धनधान्यं लोकब्राह्मणेभ्यः शुभं भवत. ऐशान्यां भवेत् आयुष्यमानमस्ता आग्नेयास्त्रयमस्ता सर्व கேதாரகௌரிம் அனுகிரகம் கிருபாகடாட்ச பரிபூர்ணசித்தியர்த்தம் தீர்க்க ஆயுஷ்மான் வா தீர்க்க சுமங்கல்யாவாப்ராப்தியர்த்தம் ஆதௌ கேதாரகௌரிம் புத பூஜாஞ்ச அத்ய கரிஷ்யே அஷ்டதர்வ. ஓம் கேதாரகௌரி நமः. சிரசோ பூஜயாமி. கேதாரகௌரி நமः.
கோடி தேவர்கள், மா மகரிஷிகள், தவமுனிவர்கள் இவர்கள் எல்லாம் தினமும் பார்வதி தேவியும் பரமேஸ்வரரையும் வலம் வந்து தரிசித்தார். அப்படி இருக்க ஒரு நாள் பிரிங்கி என்கிற மகரிஷி பார்வதி தேவியை புறக்கணித்து விட்டு பரமேஸ்வரரை வலம் வந்து தரிசிக்கிறார்.
வாப்பா. வந்திருக்கப்பா.
அப்பொழுது பார்வதி தேவி பரமேஸ்வரரை பார்த்து, ஈஸ்வரா பரமேஸ்வரா, அனைவரும் நாம் இருவரையும் சேர்த்து வழிபட பிரிங்கி மகரிஷி தாங்களை மட்டும் வலம் வலம் வந்து தரிசிக்கிறார், என்ன காரணம் என்று கேட்க, அப்பொழுது பரமேஸ்வரர் சொல்கிறார், ஈஸ்வரியே பராசக்தியே, இந்த பிரிங்கி மகரிஷி பாக்கியத்தை விரும்பியவன் அல்ல, மோட்சத்தை விரும்புகிறவர். ஆகவே என்னை மட்டிலும் வலம் வந்து தரிசிக்கிறார் என்று சொன்னது. பார்வதி தேவி உடனே பிரிங்கி மகரிஷியை பார்த்து, பிரிங்கி மகரிஷியை, உங்களுடைய உடம்பிலுடைய சக்தி என்னுடையது என்று சொல்லி சக்தியை பிடுங்கிக் கொள்கிறார்கள். அத்தருணத்திலே சக்தியற்ற நிலையிலே தள்ளாடி கொண்டிருக்கிறார் பிரிங்கி மகரிஷி. இதை பார்த்த பரமேஸ்வரர் அவர் மீது இரக்கப்பட்டு ஒரு ஊன்றுகோல் கொடுத்து உதவி செய்கிறார். பிரிங்கி மகரிஷி அந்த ஊன்றுகோலை ஊன்றிக்கொண்டே தள்ளாடி கொண்டே மறுபடியும் பரமேஸ்வரரை மட்டும் வலம் வந்து தரிசிக்கிறார். பார்வதி தேவிக்கு மகா கோபம் வந்து விடுகிறது. ஈஸ்வரா பரமேஸ்வரா, என்னை இவ்வாறு ஏளனம் செய்யலாமா? இனி திருக்கைலாயத்திலே எனக்கென்ன வேலை என்று சொல்லி கோபித்துக் கொண்டு திருக்கைலாயத்தில் இருந்து பூலோகத்துக்கு வந்து விடுகிறார்கள். பூலோகத்திலோ பனிரெண்டு ஆண்டுகள் மழை இல்லாமல் தாவரங்கள் எல்லாம் வாடி செழிப்பற்ற நிலையிலே இருக்கும் தருணத்தில் பூலோகத்திற்கு பராசக்தி வந்ததன் பலனாக நல்ல மழை பெய்து ஏரி குளங்கள் நிரம்பி தாவர இனங்கள் செழித்து பூக்கள் நன்றாக பூத்து காய்கள் நன்றாக காய்த்து பழங்கள் நன்றாக பழுத்து சீரும் சிறப்புமாக இருக்கின்றன. அப்பொழுது கௌதம மகரிஷி வால்மீகி முனிவர் சஞ்சரிக்க பூங்காவனத்தில் வில்வ விருட்ச மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ அந்த மகரிஷிகள் பார்த்து ஆச்சரியப்பட்டு திருக்கைலாயத்திலிருந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மூவரும் இங்க பூலோகத்திற்கு வந்துவிட்டார்களா என்று பூங்காவனத்தை சுற்றி பார்க்கிறார்கள். அப்பொழுது வில்வ விருச்சிக மரத்தின் அடியில் பராசக்தி இருப்பதைக் கண்டு அருகில் வந்து, தாயே லோகமாதாவே பராசக்தியே, தாங்கள் திருக்கைலாயத்திலிருந்து இந்த பூலோகத்திற்கு வருவதற்கு காரணம் என்னவோ என்று கேட்க, அப்பொழுது பராசக்தி மகரிஷியிடம் திருக்கைலாயத்தில் நடந்த நிகழ்வுகளை சொல்கிறார்கள். பின்னர் அந்த மகரிஷி பராசக்தியை அழைத்து கொண்டு தாம் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்று பராசக்திக்கு நவரத்தின சிம்மாசனம் கொடுத்து அமர வைக்கிறார்கள். அப்பொழுது பராசக்தி அந்த மகரிஷியை பார்த்து, மகரிஷியே தபசியே, இதுவரை பூலோகத்தில் யாவரும் எடுக்காத விரதம் இருந்தால் சொல்லுங்களேன் என்று கேட்க, அப்பொழுதுதான் மகரிஷி சொல்கிறார், ஈஸ்வரியே பராசக்தியே, இதுவரை பூலோகத்தில் யாவரும் எடுக்காத ஒரு விரதம் இருக்கிறது. அந்த விரதத்திற்கு கேதார ஈஸ்வர விரதம் என்று பெயர். இந்த கேதார ஈஸ்வர விரதம் என்றால் இடமும் சித்தியாகும், சகல ஐஸ்வர்யங்கள் கிட்டும் என்று சொல்கிறார்கள். மகரிஷியே, இந்த கேதார ஈஸ்வர விரதத்தை எப்படி எடுப்பது, எக்காலத்தில் எடுக்க வேண்டும் என்பதை விளக்கமாக எனக்கு சொல்லுங்களேன் என்று கேட்க, அவரது மகரிஷி சொல்கிறார்கள், ஈஸ்வரியே பராசக்தியே, தாயே லோகமாதாவே, இந்த கேதார ஈஸ்வர விரதத்தை இருபத்தி ஓரு நாட்கள் கடைபிடிக்க வேண்டும்.
அதாவது புரட்டாசி சுக்லபட்ச தசமி விஜயதசமி அன்றைய தினம் ஆரம்பிக்க வேண்டும். இருபத்தி ஓராவது நாள் ஐப்பசி தீபாவளி அமாவாசை, கிருஷ்ணபட்ச அமாவாசை, தீபாவளி அமாவாசை வரையிலும் இருபத்தி ஓரு நாட்களுக்கு கடைபிடிக்க வேண்டும். ஆலமரத்தின் அடியில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தினமும் ஸ்நானம் செய்து சுத்த வஸ்திரங்கள் அணிந்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகங்கள் செய்து அலங்கரித்து வஸ்திரங்கள் சாத்தி விபூதி சந்தன குங்குமம் இட்டு பூ மாலைகள் அணிவித்து பருத்தி மாலை அணிவித்து மஞ்சள் உருண்டை, வெள்ளை உருண்டை, சந்தன உருண்டைகள் வைத்து வெற்றிலை பாக்கு, வாழைப்பழங்கள், பழ வகைகள், அதிரசம் இவைகளை வைத்து இருபத்தி ஒரு நூல் இலைகளான மஞ்சள் கயிறை நன்றாக முறுக்கி தினமும் ஒரு முடி முடிந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு இருபத்தி ஒரு முடிகள் முடிய வேண்டும். பரமேஸ்வரருக்கு வில்வ அர்ச்சனை செய்து தூபதீபம் காமிச்சு நிவேத்தியம் செய்து நியம நிஷ்டையுடன் இருபத்தி ஒரு நாட்களுக்கு இந்த விரதத்தை மேற்கொண்டால் இருபத்தி ஓராவது நாள் தீபாவளி அம்மா தீபாவளி அமாவாசை அன்றைய தினம் பரமேஸ்வரர் ரிஷப வாகனத்தில் வருகை தந்து காட்சி தருவார் என்று சொல்கிறார்கள். அந்த மகரிஷி சொன்னது போலவே அப்பொழுது இந்த பராசக்தி கேதார ஈஸ்வர விரதத்தை நேம நிஷ்டையுடன் இருபத்தி ஓரு நாட்கள் கடைபிடித்து தீபாவளி அமாவாசை அன்றைய தினம் நிறைவு செய்கிறார்கள். அந்த மகரிஷி சொன்னது போலவே இருபத்தி ஓராவது நாள் தீபாவளி அமாவாசை அன்றைய தினம் பரமேஸ்வரர் திருக்கைலாயத்திலிருந்து தனது படைகளுடன் ரிஷப வாகனத்தில் வருகை தந்து காட்சி தந்து பராசக்தி இந்த கேதார ஈஸ்வர விரதத்தை மெச்சி பாராட்டி பராசக்திக்கு பரிசாக தனது உடம்பில் உள்ள இடது பகுதியை பராசக்திக்கு கொடுத்து இருவரும் ஒருவராக பூலோகத்திலிருந்து திருக்கைலாயத்திற்கு எழுந்தருளுகிறார். அன்று பார்வதி தேவியால் எடுக்கப்பட்ட இந்த கேதார ஈஸ்வர விரதத்தை கேதார கௌரி நோன்பு என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த கேதார கௌரி நோன்பை நாம் ஆண்டாண்டு தோறும் இந்த திருக்கோயிலுக்கு வருகை தந்து தவறாமல் எடுத்து வருகிறோம். இந்த கேதார கௌரி நோன்பை ஒரு நாள் கங்கை கரையில் தேவ கன்னிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது புண்ணியவதி, பாக்கியவதி இரண்டு கன்னி பெண்கள் அவர்கள் இந்த கேதார கௌரி நோன்பை எப்படி எடுப்பது என்று தேவ கன்னிகள் எடுப்பதை பார்த்து கொண்டு அந்த தேவ கன்னிகளிடம் பிரசாதங்கள் மஞ்சள் கயிறெல்லாம் கட்டிக்கொண்டு வீடு திரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் வீடானது அடையாளம் தெரியாத அளவுக்கு மாட மாளிகையாக மாறி சீரும் சிறப்புமாக வாழ ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கு நாடு நகரங்கள்லாம் கிடைக்கப்பட்டு செல்வ செழிப்போடு வாழ்ந்து வருகிறார்கள். பெரியவள் புண்ணியவதியை ராஜகிரி மன்னன் திருமணம் சென்று செல்கிறார். இளையவள் பாக்கியவதி அழகாபுரி மன்னன் திருமணம் சென்று செல்கிறார்கள். அவர்கள் அவர்கள் ஊருக்கு சென்று சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு புத்திர செல்வங்களோடு வாழ்ந்து வருகிறார்கள். சில நாட்கள் கழிந்தன. இளையவள் பாக்கியவதி தான் கையில் இருந்த நோன்பு கயிறை கலட்டி அவரை பந்தியில் போட்டு விட்டாள். பிடித்தது கஷ்டம். அன்று முதல் அவர்களுக்கு கஷ்டம்னாலும் கஷ்டம், உண்ண கூட உணவின்றி கஷ்டப்படும் அளவிற்கு கஷ்டம் வந்துவிட்டது. ஆனால் அவரை இந்த மஞ்சள் கயிறை அவரை பந்தலில் போட்டது விட்ட விளைவாக அவரைக்காய்கள்லாம் அதிகமாக காய்த்தது. அதை பறித்து சமைத்து சாப்பிட்டு வந்தார்கள். அத்தருணத்திலே பாக்கியவதி பையனிடம், ஐயா நீ ராஜகிரி சென்று பெரியம்மாவுடன் நாம் கஷ்டப்படுவது சொல்லி நாம் வாழ்வதற்கு பணம் வாங்கிட்டு வா என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். பையன் ராஜகிரி வந்து பெரியம்மாவிடம் முறையிடுகிறான். அவ புண்ணியவதி தங்கை மேல இறக்கப்பட்டு சரிப்பா அப்படின்னு சொல்லி பணம் மூட்டையை கொடுத்து அவனுக்கு வழிநடைக்கு சாப்பாடு கொடுத்து நீ பத்திரமாக வீடு திரும்ப என்று சொல்லி அனுப்பி வைக்கிறான். வரும் வழியில் பசி வந்து விட்டது பையனுக்கு. சரின்னு ஒரு குளக்கரையில உட்கார்ந்து பையன் சாப்பிடுகிறான். அப்பொழுது கருடன் வந்து பணமுட்டையை தூக்கி கொண்டு பறந்து சென்று விடுகிறது. பையன் வருத்தப்பட்டு கொண்டு பெரியம்மாவிடம் வந்து முறையிடுகிறான். புண்ணியவதி மறுபடியும் தங்கை மேல் இறக்கப்பட்டு பணமுட்டையை கொடுத்து சரிப்பா நீ பத்திரமா வீட்டுக்கு போ என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். பையன் வந்து கொண்டிருக்கிறான். வரும் வழியில் திருடர்கள் பணமுட்டையை தூக்கி போயிடுறார், திருடிட்டு போயிடுறார். பையன் அழுது கொண்டே மறுபடியும் வருத்தப்பட்டு கொண்டு பெரியம்மாவுடன் முறையிடுகிறான். அப்பொழுது கேட்கிறார் புண்ணியவதி, உன் தாய் பாக்கியவதி கேதார கௌரி நோன்பு எடுக்கிறாளா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது பையன் உள்ளதை சொல்லிவிட்டான். பெரியம்மா, சில நாட்களுக்கு முன்னால் அம்மா அந்த மஞ்சள் கயிறை கழட்டி அவரை பந்தலில் போட்டு விட்டார்கள். அன்று முதல் எங்களுக்கு கஷ்டம் நேர்ந்தது பெரியம்மா என்று சொல்லிவிட்டான். சரி, நீ தீபாவளி அமாவாசை வரையிலுமே என் வீட்டிலே இரு என்று சொல்லி தீபாவளி அமாவாசை அன்றைய தினம் இந்த கேதாரி கௌரி நோன்பை நேம நிஷ்டையுடன் தனக்கு ஒரு பகுதியும் தங்கைக்கு ஒரு பகுதியும் நோன்பு எடுத்து நோன்பு பிரசாதங்கள் மஞ்சள் கயிறு இதெல்லாம் பையனிடம் கொடுத்து பணமும் கொடுத்து பாதுகாவலரும் கொடுத்து நீ பத்திரமாக வீடு திரும்ப என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். பையன் சந்தோஷமாக வந்து கொண்டிருக்கிறான். வரும் வழியில் திருடர்கள் பணமுட்டையை கொடுத்து விட்டு சென்று விடுகிறார்கள். பையனுக்கு அதிக சந்தோஷம். மறுபடியும் வந்து கொண்டிருக்கிறான். கருடன் பண மூட்டையை போட்டு ஒரு சத்தமும் கொடுக்கிறது. உன் தாய் பாக்கியவதி கேதார கௌரி நோன்பை விட்டதின் விளைவாக உங்களுக்கு கஷ்டம் நேர்ந்தது என்று சொல்லி பறந்து பையன் அனைத்தையும் அறிந்து கொண்டு அம்மாவிடம் சொல்கிறான். பாக்கியவதி தான் தவறை உணர்ந்து மறுபடியும் இந்த கேதார கௌரி நோன்பை தவறாமல் எடுத்து வருகிறார். மீண்டும் அவர்களுக்கு நாடு நகரங்கள் கிடைக்கப்பட்டு சீரும் சிறப்புமாக வாழ ஆரம்பிக்கிறார்கள். அன்று பார்வதி தேவியால் எடுக்கப்பட்ட இந்த கேதார கௌரி நோன்பை, கேதாரேஸ்வர விரதத்தை அன்று முதல் இன்று வரை நாம் இந்த திருக்கோயிலுக்கு வருகை தந்து தவறாமல் எடுத்து வருகிறோம். இந்த கேதார கௌரி நோன்பு எடுக்கக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வங்கள், சகல சௌபாக்கியங்கள், திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு மிக விரைவில் திருமணங்கள் கைகூடும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வியும் ஞானமும் கருத்தறிந்து செயல்படும் திறனும் உலக ஞானமும் கிட்டும் என்று சொல்லி இந்த புராண கதையை நிறைவு செய்கிறேன். தயவு செய்து அமைதியாக இருங்கள். இப்போ குருக்கள் வந்து ஆரத்தி காட்டுவார். அதன் பின்னர் வரிசையாக வருகை தந்து ஆசீர்வாதம் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சார் அப்படியே சும்மா அப்படியே ஓரமாக இருக்கா, அவங்கள அப்படியே இருக்கட்டும், அப்படியே வச்சுருங்க. அவங்க வந்து நம்ம ஒன்றும் செய்ய வேணாம், அப்படியே திறந்தாங்க. அங்கிள் இதை கையில் எடுத்துக்கணும். நம்ம தீபாராதனை முடிஞ்சதுக்கப்புறம் இதை நான் கையில் எடுத்துக்கிறேன், நீ இந்த எலுமிச்சை பழத்தை கையில் எடுத்துக்கோ, ஓகேவா? அங்கிள் வந்து இப்படி நவுத்தி எடுத்துருவாங்க.
இல்ல அவங்க எடுத்துட்டாங்கங்கிறீங்களா?
அவங்க எடுத்துருவாங்க. நம்ம கட்டி சுற்றிட்டு போய் நிற்கணும். நான் எப்போதுமே இதை கையில் மட்டும் நான் இதை எடுத்துக்கிறேன், நீ இதை எடுத்துக்கோ. தீபாராதனை முடியட்டும். தீபாராதனை காமிக்கிறாங்க பாரு, கும்பிடு, வேண்டிக்கோ. அவ்வளோதான். இப்போ என்ன செய்கிற? இதை எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ, இல்லை லெமன் எடுத்துக்கோ, கையில் வச்சுக்கோ. அப்படியே பணம் எடுத்துக்கோ, பேக் எடுத்துக்கோ. அவங்க எடுத்துப்பாங்க. வா, அப்படியே அப்படியா அவங்கள எடுத்து வச்சுப்பாங்க. அப்படியே நடந்து வா,
வரக்கூடாது, தயவு பண்ணி வரிசையாக வரணும், அமைதியா இருக்கணும்.
வா அப்படியா. வா, பணம் கையில் எடுத்துக்கோ, பணம். அவ்வளோதான். வரிசையாக நின்னா சரியா வச்சு
நல்லா தான் இருக்கு ஈஸியா.
சூப்பராக இருக்கும்.
ஹேண்ட்பேக் பழக்கம் இல்லை எனக்கு.
ம்,
இவங்க தான் எடுத்தாங்க. நல்லா ம்.
பணத்தை கையில் எடுத்துக்கோமா.
ம்.
அவங்க ஒரு பிளேட்டு கொடுப்பாங்க, அதை வாங்கி வச்சுக்கணும். கொடுத்துட்டு அப்படி வாங்கி பார்த்துட்டே வா, என்ன எப்படி செய்கிறேன்னு.
நீங்க
ஆ அவ்வளோதான். முன்னாடி செய்கிறாங்களா அவங்கள பார்த்துட்டே வரணும்.
தெரியல.
எனக்கு செய் கிட்டக்க போகும்போது தெரியும். அவங்க ஒரு பிளேட்டில் மஞ்சள் எல்லாம் கொடுப்பாங்க. அவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்போ ஒன்று பணத்தை கையில் வச்சுக்கிட்டியா? ரைட்டு. கையில் அதான் அர்த்தநாரீஸ்வரர் மேலே இருக்க பாரு புகைப்படம்.
ஆ.
அர்த்தநாரீஸ்வரர் கீழே பார்த்து வா, கீழே வச்சிருக்காங்க வருஷத்துக்கு யாரும்.
ஆ.
ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் வந்து எடுத்துப்பாங்க. அங்கிள் அப்படி இல்லை, நான் எப்போதும் வச்சிருந்தா வந்துடுவேன். எங்கே இருந்தாலும் அங்கிள் வந்து உள்ளார எடுத்துருவாங்க.
அங்கிள் அங்கிளே என்னைய சொல்லு.
நான் இதை மட்டும் எடுத்துருவேன். ஆமாம், எல்லாத்தையும் அங்கிள் தான். நானே அங்கிள் தானே கூப்பிடுவேன். அதனால ஆமாம், எனக்கும் அங்கிள் தான் அவங்க.
அது சரி. எனக்கு மாமான்னு பழகிடுச்சு எனக்கு.
அந்த பிள்ளை அங்கிள் அங்கிள் சொல்லும்ல, அவங்க உன் கூட வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம், கூப்பிடு, வா, ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
ஆ மாமான்னு கூப்பிடு நானும்
அவ்வளோ நல்லது நல்லது.
மினி.
வா வாடா,
மினி. அவங்க பின்னால
சேர்ந்து நமஸ்காரம் வாங்கிக்கலாம். சூர்யாலாம் அந்த பொழுது வந்து வாங்கினாங்க, வாங்கலாம். சூர்யா எங்க என்னம்மா வரான்?
சொல்லு போன.
பிரவீனை ஃபோன் அடிக்க சொல்லு.
அவ எங்க?
இங்கே நிற்கிறான் ஒரு பின்னாடி.
எனக்கு ஃபோன் மறக்க.
லேட் ஆகிட்டு நீ சரியா சொல்லம்மா, அப்புறம் சொல்லுமா, சொல்லிட்டு வா. இன்னும் போகல, போ.
அங்க போய் சொல்லிட்டு
சைடில் போய் சொல்லிட்டு வா, சைடு வழியா வா.
மாதாந்திர வருடாந்திர சேவைகளும் PAN, T A N, professional tax, M S M E loan மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் ஆடிட்டிங் சேவைகளும் சிறப்பாக செய்து Doctor K S M Associates மட்டும்.
அப்படி பார்த்துட்டு அவ்வளோதான். அவர் தான் பேசுவார், கையில் வாங்கக்கூடாது. சூர்யா அடிக்கிறான்.
என்ன வீடியோ கால் மாதிரி வருது, காலையிலேயே காணும். அவனை அடிக்க சொல்லுமா, வீடியோ கால் மாதிரி பண்றோம்.
கல்யாணம் ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அதன் சந்தோஷமே, ஒரு வானம் நிலவும் இருந்து வாழுமா?
ஏதாச்சும் வச்சுக்கணும். அங்கே ஈயத்தை வந்து இதை போட்டுட்டு எடுத்துக்கணும். சரியா? தம்பதியாக வந்து அரிசி வாங்கலாம், தம்பதியாக வந்து வாங்கிக்கலாம்.
ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார்?
வீட்டுக்கு பார்த்து அமைதியாக தொடக்கூடாது, தொடக்கூடாது, தொடக்கூடாது. எப்போதுமே பிரகாரத்தை தொடராது.
ஆரோக்கிய
தெரியல எங்க ஐயா இருப்பாரு. அவங்களே வச்சு கொடுத்துட்டாங்க. யாரும் காணும்னு. இவன் ஃபோன் எடுக்க மாட்டானா? யார் இந்த வீடியோ கால் பண்றது? காலிங் வருது, யாருன்னு காமிக்க மாட்டேங்குது. டேட் ஹாய், ஹலோ, வணக்கம். என்ன அன்பு உள்ளங்களே, அருமையா அட்டகாசமா நம்ம நோன்பு பார்த்தோம் இல்லையா? இப்போ நடக்கும் Kedara Gowri. Thank you, bye bye, see you.